அண்ணே,
என்னம்மா?
எனக்கு ரோஜா பூ வேணும்ண்ணே.
இந்தாம்மா ரோஜாப்பூ கேட்டியில.
என்னண்ணே பூ கேட்டா செடி தர்றீங்க?
பூனா ஒரே நாள்ல வாடிடும்ல, செடினா தினம் தினம் பூக்கும்ல.
தங்கம், இந்தாம்மா அண்ணங்கிட்ட ரோஜா பூ கேட்டியாமே, வச்சுக்கம்மா.
ஆ
செல்லம், இந்தாம்மா அண்ணங்கிட்ட பூ கேட்டியாமே.
ஆ
அம்னி, அண்ணங்கிட்ட பூ கேட்டிருந்தியாமே, இந்தம்மா.
ஆ
பாப்பா, இந்தம்மா அண்ணங்கிட்ட பூ கேட்டியாமே,
ஆ என்னண்ணே இவ்ளோ பூவு?
வச்சிக்கம்மா வச்சிக்கம்மா.
ஐ, முந்தானையெல்லாம் பிடிச்சி இழுக்க கூடாது. இதுக்கே இப்படின்னா அண்ணனுங்க வேற எனக்கு கல்யாண பேச்ச ஆரம்பிச்சிட்டாங்க. அதை நினைச்சாலே எனக்கு பயமா இருக்கு. விடுங்க, நான் போறேன்.
தங்கச்சி தங்கச்சின்னு செல்லம் கொடுத்து வளர்த்தமே, இவ இப்படி துரோகம் பண்ணிட்டாளேடா.
பாத்தியே, பார்த்த இடத்துல அவளை வெட்டி போட்டிருக்க வேணாமாடா.
அவளை ஏன் கையால வெட்டி போட்டேன்னு
அண்ணன் நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன், உங்களுக்கெல்லாம் சம்மதமா?
நீங்க எந்த முடிவு எடுத்தாலும் எங்களுக்கு சம்மதம் தானே?
எந்த முடிவு எடுத்தாலும் எங்களுக்கு சம்மதம் தானே?
என்னண்ணே இவ்ளோ சீக்கிரம் எந்திரிச்சிட்டீங்க?
வடக்கு தோட்டத்து பெரியசாமி என்ன விதப்புக்கு தெனை வேணும்னு கேட்டாரு. அதாம்மா,
என்னன்னா அவங்க கிட்ட இல்லாத தனையா?
நீ கைராசிக்காரி, உங்க கையால வாங்கி விதைச்சோம்னா விளைச்சல் நல்லா வரும்னு ஆசைப்படுறாரு. வெள்ளிக்கு முன்னாலே எந்திரிச்சு வந்துருவாரு. நீ தொம்பையில போய் கொஞ்சம் எடுத்து வைமா.
சரிண்ணே. என்னண்ணா 5 பேரும் மொத்தமா வந்திருக்கீங்க?
ஒன்றும் இல்லம்மா, தொம்ப மேல ஏறி நின்று எடுக்கிறியே, தவறி கிவறி உள்ள விழுந்துற போறியோன்னு பயந்தான்.
நான் என்ன இன்னைக்கு தான் புதுசா எடுக்கிறேன்னா என்னண்ணே? ஆனாலும் உங்களுக்கு இவ்ளோ பயம் ஆகாதுண்ணே. என் ஒருத்திக்காக 5 பேரும் ஒன்னா சேர்ந்து வந்திருக்கீங்களே. போங்கண்ணே, போய் படுங்க.
சரிம்மா, பத்திரமா.
போங்கண்ணா.